ரெண்டு மேட்ச் தோத்ததுக்கு அப்புறம் தமிழ் தலைவாசால கம்பேக் கொடுக்க முடியுமா? வணக்கம் and welcome to Tamil Updates Plus YouTube channel. இந்த வீடியோல நம்ம tamil thalaivas vs haryana Steelers மேட்ச்க்கான ப்ரிவ்யூ தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். tamil thalaivas நேத்துக்கு பாத்தீங்கன்னா ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ்க்கு எதிராக மேட்ச் ஆனாங்க. அந்த மேட்ச்ல பாத்தீங்கன்னா ஒரு த்ரில்லரான மேட்சாவே இருந்தது. ஒரு பாயிண்ட் வித்தியாசத்துல பாத்தீங்கன்னா tamil thalaivas அணி தோல்வியை தழுவினாங்க. பட் tamil thalaivas அந்த மேட்ச்ல ஆடினது விதம் பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்தது. ஒரு நியூ யங் செவனை தான் பாத்தீங்கன்னா அஷன் குமார் இறக்கினாரு. அந்த ஏழு பேருமே பாத்தீங்கன்னா ஒரு ரொம்பவே நல்லா ஆடினாங்க, ஒரு ஸ்பிரிட்டோட ஆடினாங்க அப்படின்றது எங்களோட கருத்து. தமிழ் தலைவாஸ்க்கு என்ன பாசிட்டிவா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ் தலைவாஸோட புதிய ரைடரான ஹிமான்சு நர்வால் தான். ஹிமான்சு நர்வால் பாத்தீங்கன்னா போத் பட்னா பைரட்ஸ்க்கு எதிராகவும் சரி ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ்க்கு எதிராகவும் சரி ரொம்பவே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாரு. அது தமிழ் தலைவாஸ்க்கு ஒரு ஹியூஜ் பாசிட்டிவாவே இருக்கும். அண்ட் அபிஷேக் பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல டிஃபெண்டிங் பண்றாரு, ஓரளவுக்கு நல்ல ஃபார்ம்ல வந்துட்டு இருக்காரு. அண்ட் சாகர் மற்றும் நரேந்தர் பாத்தீங்கன்னா ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ்க்கு எதிரான மேட்ச்ல பாத்தீங்கன்னா பெஞ்சில் கூட இல்லை. அதனால தீரா கோவம் அடைஞ்சு அவங்களோட முழு பொட்டன்ஷியலையும் tamil thalaivas அணிக்காக காட்டுவாங்க அப்படின்றது எங்களோட கருத்து. ஹரியானா ஸ்டீலர்ஸும் அவங்க ரீசெண்டா ஆன தெலுங்கு டைட்டன்ஸ்க்கு எதிரான மேட்ச்ல பாத்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் வித்தியாசத்துல தோத்துருப்பாங்க. அண்ட் ஹரியானா ஸ்டீலர்ஸ்க்கு ஒரு மெயின் அட்வான்டேஜாவே இருக்கிறது வினயோட ஃபார்ம் தான். வினய் பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா பிரைட் பண்ணிட்டு வராரு. அது பாத்தீங்கன்னா ஹரியானா ஸ்டீலர்ஸ்க்கு ஒரு huge positive. But Siddharth Desai பாத்தீங்கன்னா பழைய ஃபார்ம்ல இல்ல, அது வந்து பெரிய கன்சர்னாவே திகழ்ந்துட்டு வருது. அண்ட் ஹரியானா ஸ்டீலர்ஸ் பாத்தீங்கன்னா அவங்களோட டிஃபெண்டர்ஸ் பாத்தீங்கன்னா ஒழுங்கான ஃபார்ம்ல இல்ல. அதனால tamil thalaivas இதை அட்வான்டேஜா யூஸ் பண்ணி நல்ல ரைட் பாயிண்ட்ஸ் எடுக்கலாம் அப்படின்றது எங்களோட கருத்து. தமிழ் அப்டேட்ஸ் பிளஸோட ப்ரெடிக்ஷன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா tamil thalaivas இந்த மேட்சை ஜெயிக்க பிப்டி டூ பர்சன்ட் சான்ஸும் ஹரியானா ஸ்டீலர்ஸ் இந்த மேட்சை ஜெயிக்க ஃபார்ட்டி எயிட் பர்சன்ட் சான்ஸும் நாங்க கொடுக்குறோம். அண்ட் இந்த மேட்சோட பிளேயர் ஆஃப் the மேட்சா இருக்க போறது ஹிமான்சு நர்வால் அப்படின்னு நாங்க நினைக்கிறோம். சோ காய்ஸ், நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த மேட்ச்ல யார் ஜெயிப்பாங்க, தமிழ் தலைவாசா ஹரியானா ஸ்டீலர்ஸா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. And more importantly Tamil updates plus YouTube சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.